பதினைந்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. அப்போது அவனுக்கு இருபத்தி மூன்று வயதுதான். அவனுடைய வயதை ஒத்தவர்கள் வெளிநாட்டுக்கு போற கனவோட கொழும்பு விடுதிகள்ல தங்கி இருந்த நேரம் அந்த நேரம். எல்லோருக்கும் வெளிநாட்டு காசு வந்து சேரும். பலர் கொழும்பின் நவநாகரிகத்தை தங்கள் மீது ஒட்டி கொண்டு திரிந்தார்கள். அத்தகைய பலருக்கும் கொழும்பிலிருந்து ஹலோ என்று சொன்னால் வெளிநாட்டிலிருந்து கிலோ கணக்கில் பணம் வரும் வசதியையும் பெற்றிருந்தவர்கள் பலரும். தங்களுடைய வாழ்வின் இனிமைகளை அனுபவித்து ரசித்து கொழும்பில் இருந்த அந்த காலப்பகுதி. கைவிரல் இடுக்குகளில் சாம்பலாகிக் கொண்டிருக்கும் சிகரெட், நாகரிக ஆடைகள், தியேட்டர்களில் வெளியாகும் புதிய திரைப்படங்களில் நனைந்து காதலிலும் பலர் வாழ்வு கரைந்து கொண்டிருந்த சமநேரத்தில் அவனும் அவனுடைய தோழர்களும் தமிழீழம் என்ற தேசக்கனவோடு அதே நபர்கள் வாழ்ந்த அந்த கொழும்பு நகரில் அவர்களும் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இவர்களுக்கு ஹலோ பேசுவதற்கும் வசதியில்லை, கிலோ கணக்கில் பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் எதுவும் இல்லை. பல நாட்கள் பசியுடன் அறைகளுக்குள் அடைந்து கிடந்து இலக்கை நோக்கிய நினைவுகளிலேயே அவர்கள் உறைந்து கிடந்த தருணங்கள் நிறையவே காத்திருந்தன. அவர்களுடைய வரலாற்றை சுமந்த அந்த தருணங்கள். பணம் தர வேண்டிய முகவர்கள் அவனதும் அவனது தோழர்களின் பசியிருப்பையும் புரிந்து கொள்வதில்லை. அவர்களுடைய இலக்குகள் பற்றியோ அவர்கள் எதுவுமே அறியாதவர்கள். அதனால் அவனை அவனுடைய அவர்களின் நிலைமையை அவர்கள் ஒருபோதும் புரிந்து கொண்டதில்லை. அதிகம் நவீன தொடர்பாளர்கள் இல்லாத தொண்ணூறுகளில் வெளியில் ஒரு மாறி அவர்கள் உள்ளே நெருப்பாய் நெருப்பு மனிதர்களாய் திரிந்த அந்த நாட்களில்தான் அவர்கள் அப்படியே இயங்கிக் கொண்டிருந்தார்கள். அதிக கவனமாக இரகசியம் பேண வேண்டிய அவசியம் அவர்களுக்கு. அதனால் மௌனங்களால் பசியை விழுங்கிக் கொண்டு இலக்கின் கனவுகளோடும் லட்சிய தாகத்தோடும் அவர்கள் காத்திருந்தார்கள். முகவர்கள் மனமு வந்து கொண்டு வந்து கொடுக்கும் பணம் வந்தால்தான் அவர்கள் சாப்பிடலாம், நித்திரை கொள்ளலாம். அந்த தருணங்கள் தப்பினால் அவர்கள் பசியோடு இலக்குகள் நோக்கிய கனவுகளோடு அந்த தங்குமிடங்களில் தங்கியிருப்பார்கள். கொழும்பின் பிரதான மையம் ஒன்று பதினைந்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு அன்று தனது வளமையான இயல்பில் அன்றைய விடிகாலை அதை வரவேற்றுக் கொண்டது. வடக்கே அரச இயந்திரத்தின் படைகள் எம்மை அழிக்கும் ஆக்ரோஷத்தோடு போரிட்டுக் கொண்டிருந்தது. அந்த பலத்தின் மூளையின் முகப்பில் ஓவியனும் அவனது தோழர்களும் கூடாரமிட்டு காத்திருந்தார்கள். அவர்கள் நிகழ்த்தும் அந்த நிகழ்வின் மூலம் பகையின் படைகள் நடுங்கும் வகையிலும் உலகம் எம்மை திரும்பி பார்க்க வேண்டும், ஒடுக்கப்பட்ட எங்கள் மீது நிகழ்த்தப்படும் அநீதிகள் அழிவுகளை தடுத்து நிறுத்தி எமக்கான வாழ்வை நாங்களே வடிவமைக்க உதவும் என்ற நம்பிக்கையில் ஓவியனும் தோழர்களும் கட்டளைகளை நிறைவேற்ற அவர்கள் தயாராகிக் கொண்டிருந்தார்கள். ஓவியனும் அவனுடைய தோழர்களும் நடாத்திய அந்த கொமாண்டோ தாக்குதல் குறித்த நேர இடைவெளியில் நடந்து முடிந்தது. முகம் மறைத்து கருவேங்கைகளாக அந்த உயிர்கள் யாரும் அறியாத பாடல்களாக தங்களை பிச்சரிந்து எதிரியின் மையத்தில் தங்கள் குருதி கொண்டு எழுதிய வரலாற்று பக்கங்களில் அவர்கள் பதிவாகி போனார்கள். ஓவியனின் அணியிலிருந்து ஒரு வீரன் மட்டுமே உயிர் மீண்டு அவன் வன்னிக்கு சென்றிருந்தான். உலகம் மீண்டும் கொழும்பில் பயங்கரவாதிகள் தாக்குதல் என்ற எங்கள் அற்புதங்களின் தியாகத்தை பேசியது. அரச இயந்திரத்தின் தோள்களில் மாலைகளாக நவீன ஆயுதங்களை பரிசாக கொடுத்து தங்கள் விசுவாசத்தை உலகம் வலுப்படுத்திக் கொண்டது. என்றோ ஒரு நாள் எங்கள் குரல்கள் உலகின் காதுகளை அடையும், எங்கள் நியாயமான கோபங்களும் விருப்பங்களும் நிறைவேறும் என்ற கனவில் ஓவியன் வழியில் பல ஓவியங்கள் தெற்கின் தெருக்களில் பிரதான மையங்களில் வெடித்தார்கள். விலாசங்கள் இல்லாமல் அவர்கள் முடிந்து போனார்கள். ஓவியனின் தன்னலமற்ற தியாகத்தை அவனது ஒற்றை கடிதம் இன்றும் கண்ணீரை வருவிக்கும் நினைவாக நீண்டு கிடக்கின்றது. ஓவியனும் தோழர்களும் குறித்த அந்த தாக்குதலுக்காக தயாராகினார்கள். அவர்களின் உணவு தேவைக்காக வரவேண்டிய பணத்தை குறித்த முகவர் கொடுக்கவில்லை. இறுதி நான்கு நாட்களும் அவர்கள் சாப்பிட எதுவும் கிடைக்கவில்லை. அதற்கான பணமும் எதுவும் இல்லை. தங்கியிருந்த விடுதிக்கு நெருக்கமாக இருந்த சைவ உணவகத்திற்கு தயங்கி தயங்கித்தான் ஓவியன் சென்றான். அண்ணன், நாங்கள் வெளிநாட்டுக்கு போய் வந்திருக்கிறோம். ஏஜென்சி கொழும்புல எங்களை ஏமாத்தி போட்டான். நாங்கள் நாலு நாளா சாப்பிட இல்லை. நீங்கள் மிஞ்சி எறிய வச்சிருக்கிற சாப்பாடுகள் இருந்தா தாங்கோ என்று அவன் தயங்கி தயங்கி அந்த உணவு கடைக்காரரிடம் கேட்டான். ஓவியன் கேட்டபோது குறித்த உணவகத்தினர் குப்பை தொட்டியில் கொட்ட இருந்த உணவை அவனிடம் கொடுத்தார்கள். குப்பை தொட்டியில் கொட்ட இருந்த உணவை பெற்றுக்கொண்டு அவன் தோழர்களுக்கும் பங்கிட்டு கொடுத்து தானும் அதை சாப்பிட்டு விட்டே குறித்த அந்த வெற்றி தாக்குதலை நடாத்தி ஓவியனும் ஓவியனுடைய தோழர்களும் கொழும்பின் நாகரிகமயமான இடங்களில் மடிந்து போனார்கள். ஓவியன் தான் நேசித்த தன்னுடைய தளபதி பொட்டு அம்மான் அவர்களுக்கு இறுதியாக தாங்கள் சாப்பிட்ட சாப்பாடு பற்றி ஒரு கடிதம் எழுதி அனுப்பிவிட்டுத்தான் அவன் தன்னுடைய தன்னுடைய வரலாற்றை அங்கே எழுதி போயிருந்தான். அவர்களின் அதி உன்னத தியாகத்தை பற்றி ஓவியனின் கடிதத்தை போராளிகள் முன்னே வாசித்து காட்டினார் பொட்டு அம்மான். ஓவியனை அறிந்த போராளிகள் அவனது செயலை அறிந்து கண்ணீர் விட்டு கடந்து செல்லாமல் அவனை தங்கள் இதய நாளங்களில் சேமித்துக் கொண்டார்கள்.
தாயகம் கடந்தும் தலைவனின் நினைவில் தாகமுடன் தேசங்கள் கடந்தீர்கள். எங்கெங்கோ பணிகள் இரட்டை சுமைகள் ஓய்வை அறியாது ஓடிய நதிகள் கண்ணுக்குள் எரிமலை காத்திருக்கும். உங்கள் உள்ளுக்குள் புயல் ஒன்று மூண்டிருக்கும். கண்ணுக்குள் எரிமலை காத்திருக்கும், உங்கள் உள்ளுக்குள் புயல் ஒன்று மூண்டிருக்கும்.